தோழர்கள் அந்த வாலிபரை கண்டிக்கிறார்கள் அவர்களுடைய சப்தங்கள் உயர்கிறது அந்த நேரத்திலே அல்லாவின் தூதர் ஒளிவு செல்லும் அவர்கள் தனது தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள் தோழர்களே அமைதியாக இருங்கள் அவருடன் அப்படி நடந்து கொள்ள வேண்டாம் அவரை என்னை நெருங்கி வருமாறு சொல்லுங்கள் நெருங்கி வர வழிவிடுங்கள் என்று சொல்கிறார்கள் அந்த வாலிபரும் அல்லாவின் தூதர் செல்லெல்லாம் ஒளிவு செல்லும் அவர்களை நெருங்கி வந்த பொழுதோ அல்லாவின் தூதர் செல்லெல்லாம் ஒளிவு செல்லும் அவர்கள் அந்த வாலிபரின் அழகான முறையிலே வழிகாட்டுகிறார்கள் அன்புக்குரியவர்களே ஒரு பெரும் பாவத்தை புரிவதற்கு அனுமதி கேட்டு வந்த வாலிபருக்கு ரஹ்மதுல்ல ஆலமீன் அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹ் உலைவு செல்லும் அவர்கள் அழகான முறையிலே வழிகாட்டுகிறார்கள் அந்த வாலிபரை பார்த்து நபியோர்கள் கேட்கிறார்கள் வாலிபரே நீ அனுமதி கேட்கக்கூடிய இந்த பாவம் இந்த பெரும் பாவத்தை அதாவது உன்னுடைய தாய்க்கு இது நிகழ்வதை நீ விரும்புவாயா என்றால் உன்னுடைய தாயுடன் ஒருவர் தவறாக நடந்து கொள்வதை அதை நீ விரும்புவாயா என்று கேட்கிறார்கள் அதற்கு அந்த வாலிபர் பதில் சொல்கிறார் அல்லாஹவின் தூதரே என்னை அல்லாஹ் தாலா உங்களுக்கு அர்ப்பணமாக்கட்டும் யாரும் தன்னுடைய தாய்க்கு இது நிகழ்வதை விரும்ப மாட்டார்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள் என்று பதில் சொல்கிறார் திரும்ப அல்லாஹ்வின் தூதர் செல்லல்லாஹ் ஒளிய செல்லம் அவர்கள் அந்த வாலிபரை பார்த்து கேட்கிறார்கள் அதாவது இந்த விடயம் இந்த பாவம் என்பது உன்னுடைய மகளுக்கு நிகழ்வதை நீ விரும்புவாயாக என்று கேட்கிறார்கள் அதற்கும் அந்த வாலிபர் பதில் சொல்கிறார் அல்லாமின் மீது சத்தியமாக யாரும் தன்னுடைய மகளுக்கு இது போன்ற ஒரு பாவம் நிகழ்வதை விரும்ப மாட்டார்கள் அடுத்ததாக அல்லாவின் தூதர் அவர்கள் கேட்கிறார்கள் உன்னுடைய சகோதரிக்கு இது நிகழ்வதை விரும்புவாயா அதாவது உன்னுடைய சகோதரியுடன் அடுத்தவர்கள் தவறாக நடந்து கொள்வதை நீ விரும்புவாயா என்று கேட்டு கேட்கும் பொழுதோ அந்த வாலிபர் பதில் சொல்கிறார் அல்லாவின் மீது சத்தியமாக யாரும் தன்னுடைய சகோதரிகளுக்கு இது போன்ற பாவம் நிகழ்வதை விரும்ப மாட்டார்கள் இவ்வாறு அல்லாவின் தூதர் சொல்லல்ல அவர்கள் ஒவ்வொரு உறவுகளை நினைவுபடுத்துகிறார்கள் உன்னுடைய தந்தையின் சகோதரிக்கு உன்னுடைய தாயின் சகோதரிக்கு இது போன்ற பாவம் நிகழ்வதை விரும்புவாயா என்று கேட்கும் பொழுதோ அந்த வாலிபர் அல்லாவின் மீது சத்தியமாக யாரும் தன்னுடைய தந்தையின் சகோதரிக்கோ தாயின் சகோதரிக்கோ எந்த ஒரு உறவுக்கும் இது போன்ற அந்த பாவம் நிகழ்வதை ஒருபோதும் விரும்ப மாட்டார் என்று பதில் சொல்கிறார் அன்புக்குரியவர்களே அல்லாவின் தூதர் அவர்கள் அழகான முறையிலே அந்த வாலிபருக்கு வழிகாட்டுகிறார்கள் இறுதியாக அந்த வாலிபரை அல்லாவின் தூதர் சொல்லல்லாஹலேசனம் அவர்கள் தனது பக்கத்துக்கு இன்னும் நெருக்கமாக அழைத்து அவருடைய அதாவது மேனியில் கையை வைத்து நபியவர்கள் அவர்களுக்கு அவருக்காக வேண்டி அந்த வாலிபருக்காக வேண்டி மூன்று பிரார்த்தனைகளை துமாக்கலை செய்கிறார்கள் அல்லாஹு முகஃபிர் தம்பஹூ போன்று ஒத்தஹிர் கல்பஹு ஒஹாசின் ஃபர்ஜஹு யா அல்லா இறைவா இவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக இவருடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவாயாக இவருடைய கற்பை பாதுகாப்பாயாக இந்த மூன்று துவாக்களையும் பிரார்த்தனைகளையும் அவருக்காக அல்லாவின் தூதர் அலைஹி வஸல்லம் செய்கிறார்கள் அன்புக்குரியவர்களே இந்த நிகழ்வியின் மூலமாக நமக்கு அதிகமான படிப்பு இருக்கிறது நாம் அதாவது நம்முடைய உறவுகளில் நண்பர்களில் அதே நம்முடைய ஊர் மக்களில் பிற முஸ்லீம்களில் யாராவது தவறுகள் செய்யும் பொழுதோ தவறின் பக்கம் பாவமான காரியங்களிலே அந்த பக்கம் செல்லும் பொழுது ஈடுபடும் பொழுதோ நாம் அவர்களுக்கு அழகான முறையிலே நாம் நபியவர்களுடைய இந்த முன்மாதிரியை கவனித்து பின்பற்றி வழிகாட்ட வேண்டும் அதே போன்றோ அவர்களுக்காகவே நாம் எல்லா துவா செய்ய வேண்டும் அவர்களுக்கு அந்த பாவத்திலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும் அதே போன்று அவர்களுக்கு நேர்வழி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் அவர்களுக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும் அன்புக்குரியவர்களே இவ்வாறான நிகழ்வுகளின் மூலமாக நாம் படிப்பினை பெற வேண்டும் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக